முன்பொரு காலத்தில் கின்னபாலு மலையின் மேல் ஒரு ராட்சத பல்லி வாழ்ந்து வந்தது. அந்த பல்லியிடம் ஒரு பெரிய அழகான சிறந்த முத்து ஒன்று இருந்தது. அதை வைத்து விளையாடுவதுதான் அதனுடைய வழக்கம். மக்கள் அனைவரும் அது ஒரு அற்புதமான முத்து என்று நம்பினர். சீனாவின் சக்கரவர்த்தி இந்த முத்தை பற்றி கேள்விப்பட்டார்.
அந்த முத்தை கைப்பற்ற வேண்டுமென நான் விரும்புகிறேன். நான் எனது மகன்களை அழைத்து இதை பற்றி அவர்களிடம் கூறப்போகிறேன். தந்தையே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என கூறுங்கள். கினபாலு மலை உச்சியில் ஒரு ராட்சத பல்லி வாழ்ந்து வருகிறதாம். அதனிடம் ஒரு பெரிய முத்து இருக்கிறது. நான் அதை கைப்பற்ற விரும்புகிறேன்.
கவலைப்படாதீர்கள் தந்தையே, அதை நாங்கள் கொண்டு வருகிறோம்.
மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் இருவரும் ஒன்றாக சென்று அதை எடுத்து வர வேண்டுமென விரும்புகிறேன். நாங்கள் எங்களது பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு விரைவாகவே இங்கிருந்து புறப்படுகிறோம் தந்தையே. சரி,
சில நாட்களுக்கு பிறகு அந்த இரண்டு இளவரசர்களும் 100 படை வீரர்களை கொண்ட ஒரு குழுவோடு அந்த மலையை நோக்கி தங்களது பயணத்தை துவங்கினர்.
ஜாக்கிரதையாக சென்று வாருங்கள். அந்த முத்துடன் தான் திரும்ப வேண்டும். வெற்றி நிச்சயம்.
அண்ணா, நாம் அந்த இடத்தை அடைந்து விட்டோம். அந்த பிரபலமான மலையை நாம் கண்டுபிடித்தாக வேண்டும். கின்னபாலு மலை எங்கே இருக்கும்?
அவர்கள் அந்த இடத்தை அடைந்தனர்.
அண்ணா, இது மிகவும் கடினமான வேலை என்று நினைக்கின்றேன். இந்த மலை மோசமான மலையாக உள்ளது.
இவ்வளவு தூரம் வந்துவிட்டோம். நாம் மேலே சென்றால்தான் முத்து கிடைக்கும்.
அவர்கள் மலை உச்சியை அடைந்தனர்.
அங்கே பாருங்கள், ராட்சத பல்லி.
அந்த ராட்சத பல்லி மிகுந்த கோபத்தோடு இறங்கி வந்து அங்கிருந்த படை வீரர்கள் அனைவரையும் கொன்று குவித்தது.
நாம் அனைவரும் இங்கிருந்து திரும்பிச் சென்று விடலாம்.
என்னிடம் ஒரு யோசனை உள்ளது. ஒரு பெரிய மரத்தில் ஏறி அந்த ராட்சத பல்லியை கண்காணிக்க வேண்டும்.
அதனால் அந்த இளைய இளவரசன் ஒரு பெரிய மரத்தின் மீது ஏறி அந்த ராட்சத பல்லி எப்பொழுது உணவு எடுக்க வெளியே செல்கிறது, எப்பொழுது திரும்பி வருகிறது என வேவு பார்த்தான்.
சரி, நான் சொல்வதை கேளுங்கள். ஒரு பெரிய காற்றாடியை நாம் உருவாக்க வேண்டும். அது என்னை சுமந்து செல்ல வேண்டும்.
மறுநாள் இளைய இளவரசன் ராட்சத பல்லி வெளியே செல்லும் வரை காத்திருந்தான். அவன் தனது முதுகில் போலி முத்து ஒன்றை கட்டிக்கொண்டான். படை வீரர்கள் தயாரித்த காற்றாடியில் ஏறிக்கொண்டான்.
காற்றாடியை பறக்க விடுங்கள்.
காற்றாடி மலையின் உச்சிக்கு பறக்க ஆரம்பித்தது. அவன் குகைக்குள் சென்று போலி முத்தை வைத்துவிட்டு உண்மையான முத்தை எடுத்து வந்தான். பின்னர் அவன் காற்றாடியில் ஏறி தரையிறங்கினான்.
அண்ணா, வாருங்கள். நாம் இங்கிருந்து உடனடியாக புறப்படுவதுதான் நல்லது.
அவர்களது படகு புறப்பட ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் ராட்சத பல்லி தனது குகைக்கு திரும்பியது. எப்பொழுதும் போல் முத்தை வைத்து விளையாட ஆரம்பித்தது. சிறிது நேரத்திலேயே அது போலி என்பது தெரிந்து அந்த கப்பலை நோக்கி இறங்கி ஓடி வந்தது.
அங்கே பார், அந்த ராட்சச பல்லி நம்மை பின்தொடர்கிறது. நாம் ஏதாவது செய்தாக வேண்டும். காவலாளிகளே, சீக்கிரமாக விரைந்து செயலாற்றுங்கள். அந்த ராட்சத பல்லியை அழித்தால்தான் நாம் தப்பிக்க முடியும்.
அவர்கள் அனுப்பிய நெருப்பு துண்டை தனது முத்தென்று எண்ணி அது விழுங்கிவிட்டது. அதை விழுங்கிய அடுத்த நிமிடமே அந்த ராட்சத பல்லி மரணம் அடைந்தது. அந்த கடலுக்குள்ளேயே அது மூழ்கி போனது. அந்த சகோதரர்கள் தங்களது பயணத்தை தொடர்ந்தனர். பாதுகாப்பாக அரண்மனையை அடைந்தனர்.
ஓ, எனது அருமை மகன்களே, எப்படி இருக்கிறீர்கள்? தந்தையே, தங்களின் கனவு முத்து இதுதானே? எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் வெற்றியுடன் திரும்பியதை நான் மிகவும் சிறப்பாக கொண்டாடப் போகிறேன். தந்தையே, நாங்கள் இதை எப்படி கைப்பற்றினோம் என தெரியுமா?
மூத்த இளவரசன் தங்களது சாதனைகளை பற்றி மற்றவர்களுக்கும் அரசருக்கும் கூறினான். ஆனால் தனது தம்பியின் புத்திசாலித்தனமான யோசனையை பற்றி கூறவில்லை. அதனால் இளைய இளவரசனுக்கு வருத்தம் ஏற்பட்டது. இருந்தும் அவன் தனது அண்ணனை சபையோரின் முன்னால் அவமானப்படுத்த விரும்பவில்லை.
உனது தைரியம் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த முத்தை நீயே வைத்துக்கொள், மிகவும் பத்திரமாக.
இளைய இளவரசன் அங்கிருந்து அமைதியாக சென்று விட்டான்.
எனது இளைய மகன் அமைதியாக இருக்கிறானே, அவன்தான் எனது மூத்த மகனுக்கு இந்த முத்தை கொண்டு வர உதவி செய்திருக்க வேண்டும். அவனையும் நான் சந்தோஷப்படுத்த வேண்டும்.
சக்கரவர்த்தி அந்த அற்புதமான முத்தை போன்ற இன்னொரு முத்தை தயாரித்து தனது இளைய மகனை அழைத்து கொடுத்தார்.
உனது சகோதரனுக்கு பொக்கிஷ முத்தை கொடுத்து விட்டேன் என எண்ணாதே. நான் சொல்வதைக் கேள். சகோதரருக்குள் இருக்கும் அன்பு எந்த ஒரு முத்துக்கும் ஈடு இணையற்றது.
நன்றி தந்தையே, நான் இதை நினைவில் வைத்துக் கொள்வேன். அண்ணா என்னை நடத்தும் விதம் என்னை மிகவும் வருத்தத்தில் ஆழ்த்துகிறது. ஆனால் அவர் செய்யும் தவறுகளை நான் யாரிடமும் கூறமாட்டேன் தந்தையே. நான் சீனாவை விட்டு வெளியே சென்று புது வாழ்க்கையை துவங்கப் போகின்றேன்.
இளைய இளவரசன் தனது நாட்டை விட்டுச் சென்றான். அவன் சென்ற அந்த நாட்டை ஆண்டு வந்த சக்கரவர்த்தி அவனை அன்போடு வரவேற்றார். இளவரசன் அங்கேயே தங்கிவிட்டான். சில வருடங்களுக்கு பிறகு அவர்கள் நல்ல நண்பர்களாக மாறினர்.
நீங்கள் என் மகளை விரும்புகிறீர்கள் என்று எனக்கு தெரியும். நான் உங்கள் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்கின்றேன்.
அவர்களுடைய விவாகம் மிக விமர்சையாக நடந்து முடிந்தது.
இன்றிலிருந்து இந்த நாட்டை எனது மருமகன்தான் ஆளப்போகிறார். நான் செம்மையான ஆட்சியை புரிவேன்.
தனது அண்ணனுக்காக ராட்சத பல்லியின் முத்தை விட்டு கொடுத்து விட்டாலும் அவன் நிறையவே மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். அவனுடைய அண்ணனோ உண்மையான மகிழ்ச்சியை உணராமலேயே வாழ்ந்து வந்தான். அந்த ராட்சத பல்லியின் முத்தால் அவனுக்கு வாழ்க்கையில் எந்த சந்தோஷமும் கிடைக்கவில்லை. அந்த முத்திற்காக தனது சகோதரனையே அவன் இழந்து விட்டான்.